கார்த்திகோட ஃப்ரெண்டு சத்யராஜ் குடும்பம் தான் வந்து kottaiyur பரிசில் துறை வந்து போட்டிங் டெண்டர் கான்ட்ராக்ட் எடுத்துருக்குறாங்க. சரி, அவங்க வீட்டுக்கு போயிட்டு சத்யராஜையும் அப்படியே கூட்டிக்கிட்டு ஜீப்பில் வந்து kottaiyur பரிசில் துறை நோக்கி ஜீப் அப்படியே போயிட்டு இருந்தோம். எங்களுடைய ஐடியா என்னென்னா, காலையில் வந்து kottaiyur பரிசில் துறை போயிட்டு அங்கேயே குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு ரெடியாக இருந்தோம்னா இப்போ அக்கறைக்கு வந்து போட்டு போயிருக்கு. இந்த சைடு வந்து ஆளுங்கெல்லாம் ஏற்றிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களாம் இறக்கி விட்டு, சரி நம்ம மக்களோட மக்களாக நம்மளும் வந்து அந்த கரைக்கு அப்படி போட்டிங் வந்து ஒரு ரவுண்ட் அடிக்கலாம் அப்படின்னு ஐடியாவில் தான் வந்து நாங்கள் அப்படி குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இதுக்கிடையில் வந்து ஊர் மக்கள்லாம் போட்டில் ஏறத்துக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து அக்கறையிலேருந்து போட்டு இங்கே வர வந்துச்சு. சரி, நாங்கள் அப்படியே வெயிட் பண்ணோம். ஏன்னா அந்த ரெண்டு போட்டு வருது, அந்த போட்டிலேருந்து வண்டியெல்லாம் வருது, ஆளுங்கெல்லாம் வராங்க. அவங்கெல்லாம் வந்து இறங்குனதுக்கப்புறம் தான் இங்கேருந்து மக்கள் வந்து அந்த கரைக்கு ஊருக்கு போவாங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோ பாருங்கள். சூப்பர்.